அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த மந்திர பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம். பல கோடி நன்மைகள் தரக்கூடிய முருகப்பெருமானுடைய மகா மந்திரம். நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலுமே விடாப்பிடியாக முருகனுடைய பாதத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாலே போதும், நமக்கு சோதனைகளை தரக்கூடிய அதே கடவுள் தான் நம்மை அதிலிருந்து மீட்டு தரக்கூடிய சக்தியையும் நமக்கு அதற்கான வழிகளையும் பாதைகளையும் கண்டிப்பாக காமிச்சு கொடுப்பார். இது முருக பக்தர்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா முருகப்பெருமானை வழிபட நம்ம ஆரம்பித்த உடனே முருகன் எல்லா இடத்துலையுமே நான் இருக்கிறேன் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிற மாதிரி அதை உணர்த்தக்கூடிய வாசகங்கள் எல்லா இடமும் எங்கே திரும்பி பார்த்தாலுமே நமக்கு கந்தன் இருக்க கவலை எதற்கு அப்படி நிறைய விஷயங்கள், நிறைய வாசகங்கள். இல்லாட்டி முருகனுடைய வேல் கண்ணில் படும், முருகப்பெருமானுடைய அந்த படம் அந்த கண்ணில் பட்டுட்டே இருக்கும், இல்லாட்டி முருகன் கோவில் பிரசாதம் நமக்கு கிடைக்கும். அப்படி ஒவ்வொரு விஷயமா முருகன் நம்ம கூடவே இருக்கிறதா நமக்கு சில அறிகுறிகளை நமக்கு தனியாக கண்ணில் காமிச்சு கொடுத்துருங்க. ஏன்னா முருகனுடைய வழிபாட்டுக்கு அவ்வளோ ஒரு மகத்துவங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் டெய்லி சொல்ல ஆரம்பித்தாலே போதும். அதுவும் இந்த தை மாதம் செவ்வாய்க்கிழமைனாலே எல்லாருக்குமே தெரியும் முருகப்பெருமானுடைய வழிபாடுகள் தான். பொதுவாக செவ்வாய்க்கிழமை நம்ம முருகப்பெருமானுடைய வழிபாடுகள் பண்ணாலே விசேஷம். அதுவும் இந்த தை செவ்வாயில் முருகப்பெருமானுடைய மந்திரங்களை நம்ம சொல்ல ஆரம்பித்தா நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும். நிறைய பேர் இந்த பதிவுகள் தாமதமாக கூட பார்க்கலாம், அதற்காக கவலையே பட வேணாங்க. இந்த தை மாதம் சரி, இல்லை டெய்லி நீங்கள் பூஜையில் இந்த ஒரு மந்திரத்தை ஆறு முறை சொல்லி வழிபட்டு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் நிச்சயமாக முருகனுடைய அருளாலே தீருங்கிறது தான் ஐதீகம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த முருகப்பெருமானுடைய பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லிட்டாலே முருகப்பெருமானுடைய வழிபாடு தான். அதுவும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையாக இருக்கட்டும், ஒவ்வொரு நாட்களுமே இறை வழிபாட்டுக்கான ஒரு மாதங்கள். அதனால தான் நம்ம வந்து இது வரைக்கும் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கலை, இது மாதிரி எங்கள் கஷ்டங்கள் தீரணும், விடை தெரியாத நிறைய கேள்விகள் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கு. எவ்வளவோ பரிகாரங்கள் பண்ணியிருப்போம், நம்ம எவ்வளவோ கோவிலுக்கு போயிருப்போம், என்னடா இது இப்படி பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கே, இப்படி கடவுள் கண்ணு திறக்கவே மாட்டேங்கிறாரே அப்படின்னு நமக்குள்ள நிறைய கேள்விகள் வந்திருக்கும் பார்த்தீங்களா? அந்த கேள்விகளுக்கு எல்லாமே இந்த விடை தெரிகிற மாதிரி தாங்க கோடி நன்மைகளை தரக்கூடிய முருகனுடைய மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கலாம், இல்லை நாளைக்கு இந்த பதிவை பார்க்குறீங்களா நீங்கள் நாளைக்கு ஆரம்பிக்கலாம், எப்போ வேணாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாம். வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்கிறவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் உங்களால் எதுவுமே நீங்கள் போய் விளக்கு போடணும், அதை செய்யணும், இதை செய்யணும்னு கட்டாயங்கள் கிடையாதுங்க. சும்மா போய் முருகனை போய் நீங்கள் பார்த்துட்டு வந்து மனசார நீங்கள் வேண்டிக்கிட்டு வந்தாலே போதும். தொடர்ந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகனுக்கான விசேஷமான நாட்களில் முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
முருகன் முன்னாடி போய் நின்னாலே போதும், நீங்கள் கஷ்டத்தை சொல்லக்கூட தேவையில்லை, அவரே உங்களுடைய கஷ்டங்களை தீர்த்து நமக்கு வந்து எல்லாத்தையுமே தீர்த்து கொடுத்துருவார். ஏன்னா முருகப்பெருமான் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கடவுள். அப்படி இந்த ஒரு மந்திரமானது நம்ம உச்சரிக்க உச்சரிக்க முருகப்பெருமானே நேரில் இறங்கி வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்முடைய கஷ்டங்களை தீர்த்து வைப்பாருங்கிறது தான் ஒரு நிச்சயமான ஒரு உண்மை. ஏன்னா இந்த ஒரு மந்திரம் வந்து நமக்கு பல கோடி புண்ணியங்கள் கிடைக்கிறதோட வாழ்க்கையில் நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் எல்லாமே விலகி, அதாவது ஒரு கஷ்டமே இல்லாத ஒரு வாழ்க்கை நம்மளால் வாழ முடியும். அதாவது எப்பயுமே ஒரு மந்திரம் நம்ம சொல்கிறோம்னப்ப சரி இந்த மந்திரத்தை சொல்கிறோம் நமக்கு எல்லாமே சரியாயிரும் அப்படின்ட்டு வெறும் வார்த்தையால் வெறும் வாயால் மட்டும் மந்திரங்களை உச்சரிக்கக்கூடாதுங்க. அதுவும் குறிப்பாக இந்த ஒரு மந்திரத்தை முருகப்பெருமானை நீங்கள் முழுசாக சரணடைஞ்சு, அதாவது நம்முடைய ரத்தத்திலும் சதையிலும் முருகப்பெருமான் அந்த நாமமானது கலந்து எல்லாமே அவன்தான், அவனுக்கு மீறி எதுவுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு ஆத்மார்த்தமான ஒரு அர்ப்பணிப்பு இருக்குது பார்த்தீங்களா? அப்படி நீங்கள் ஒரு நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். ஏன்னா இது வந்து அருணகிரிநாதர் நமக்கு அருளிய முருகப்பெருமானுடைய மந்திரம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த ஒரு மந்திரத்துடைய தமிழ் அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உருவமும் நீதான், உருவம் இல்லாத அருவமும் நீதான், இருப்பதும் நீதான், இல்லாததும் நீதான், மலரும் நீதான், மலருக்கு முன் இருக்கும் அரும்பும் நீதான், ஒளியும் நீதான், ஒளியும் நீதான், கருவும் நீதான், கருவிலிருந்து பிறக்கும் உயிரும் நீதான், எல்லாருக்கும் குருவும் நீதான், உன்னையே கதி என்று உன் பாதத்தில் சரணடைகின்றேன் முருகா அப்படிங்கிறது தாங்க இதனுடைய அற்புதமான தமிழ் அர்த்தம். அதாவது நல்லது கெட்டது இருப்பது இல்லாதது அப்படின்னு எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லாமே அவன்தான். எல்லா நம்முடைய செயல்பாட்டுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே நமக்கு முருகப்பெருமான் நம்ம கூடவே இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு முருகனை மட்டுமே சரணடைஞ்சு என்னுடைய வாழ்க்கையை நீ பார்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை டெய்லி காலையில் நீங்கள் எங்கே ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, இல்லை வீட்டில் தான் இப்போ ஒரு நம்ம வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னாலும் பரவாயில்ல, குளிச்சு முடிச்சு வந்த கையோட ஒரு விளக்கை மட்டும் ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ரொட்டீன் ஒர்க்கு நீங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சு பாருங்கள். நீங்கள் எதுவுமே தேவையில்லைங்க. உங்கள் வாழ்க்கையை வந்து முருகப்பெருமான் கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் உங்களுடைய ஒர்க்கை நம்ம ஆரம்பித்தாலே போதும், எல்லாத்தையுமே அவனே பார்த்துக்குவான். ஏன்னா இந்த ஒரு மந்திரம் நமக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான மந்திரம். சப்போஸ் இப்போ காலையில் எங்களால் அந்த மந்திரத்தை நம்மளால் சொல்ல முடியல அப்படிங்கிறவங்க மாலை நேரத்தில் சொல்லலாம். இல்லை எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போ நம்ம ஆறு முறை சொல்லணும். ஏன்னா நம்ம ஆறுமுக பெருமானுக்கு ஆறு முறை இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்கிறப்ப நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். ஏன்னா இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்க உச்சரிக்க நம்மளை விட ஒரு பாக்கியசாலி அதிர்ஷ்டசாலி இந்த உலகத்தில் வேறு யாருமே இருக்க முடியாதான். முருகப்பெருமான் ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு வழியில் நமக்கு அந்த கஷ்டங்கள் நமக்கு என்ன வேண்டி கேட்குறோமோ அதை தீர்ப்பதற்கு அவனே நேரில் வருவான்ங்கிறது தான் ஐதீகம். அதனால் சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பூஜையில் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து நமக்கு முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு மந்திரங்கள்லாம் சொல்கிறப்ப வெற்றிலை தீபம் ஏதாவது போடணுமா, விசேஷமான தீப வழிபாடுகள்லாம் செய்யணுமா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படியெல்லாம் கட்டாயம் கிடையாதுங்க. உங்களுக்கு முடியுங்கிற பட்சத்தில் நிறைய பேர் செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீபம் போடுவோம். ஆறு வெத்தலை வச்சுட்டு நடுவில் ஒரு விளக்கு வைப்போம், இல்லாட்டி ஒரே ஒரு வெற்றிலை வச்சு வைப்போம். அப்படி உங்களால் முடியும்னா அப்படி பண்ணலாம். அப்படி இல்லாதவங்க ஒரே ஒரு அகல் தீபம் மட்டும் ஏற்றலாம். நாங்கள் பேச்சுலர்ஸாக இருக்கோம், அகல் தீபம் கூட எங்களால் ஏற்ற முடியாது, தனியாக வெளியில் தான் இருக்கோம் அப்படிங்கிறவங்க மனசுக்குள்ளேயே நீங்கள் முருகனை மட்டும் நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை நம்ம சொன்னாலே போதும். இப்போ பெண்களுக்கான பீரியட்ஸ் டைமில் இந்த மந்திரத்தை சொல்லலாமா அப்படின்னு ஒரு கேள்விகள் வரும். அந்த டைம் மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ரெகுலராக நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிடலாம். நம்ம ரெகுலராக இந்த மந்திரத்தை சொல்லிட்டாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த மந்திரம் நமக்கு வந்து மனப்பாடம் ஆயிரும். அதனால் நம்ம டெய்லி ரெகுலராக நம்ம சொல்ல சொல்ல நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் தீரும். எதுக்காக நம்ம வேண்டிக்கிட்டோனே தெரியாது, அந்த கஷ்டங்கள் பெரிய கஷ்டமாக இருக்கும். அதையெல்லாம் அப்படியே டக்குன்னு தீர்ந்து நம்மளோட வாழ்க்கை நல்ல பெரிய அளவில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் கொடுத்து நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான மந்திரம் தாங்க இந்த மந்திரம். பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு எளிமையான விஷயம் மாதிரி தோணும். ஆனால் நிச்சயமாக இந்த மந்திரத்தினுடைய அந்த மகத்துவ பலன்கள் சொல்கிற எல்லாருக்குமே நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். அதனால் கண்டிப்பாக நம்பிக்கையோட முருகனுடைய வழிபாடுகளை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்களால் முடியும் அப்படின்னா பூஜையில் அட்லீஸ்ட் செவ்வாய்க்கிழமை மட்டுமாச்சும் இந்த மந்திரம் சொல்கிறப்ப யாருக்காவது ஒருத்தருக்காச்சும் நீங்கள் அன்னதானம் பண்ணலாம். வார வாரம் நமக்கு பண்ண முடியாட்டி கூட மாதத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரே ஒருத்தருக்கு மட்டும் அன்னதானம் பண்ணுறது. அப்படி ஆளுங்களுக்கு பண்ண முடியாட்டி ஒரு நாய்க்கோ ஒரு பறவைகளுக்கோ ஏதாவது ஒரு கைப்பிடி சாதத்தையாச்சும் அன்னதானம் செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் மாறும். நிச்சயம் இந்த மந்திரம் உங்கள் வாழ்க்கையையே மாற்றுங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் முருகாயே நமக அப்படிங்கிற அற்புதமான முருகனுடைய அந்த வார்த்தையை மந்திரத்தை பதிவிடுங்க. முருகனுடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்கும் பரிபூர்ணமாக கவசம் மாதிரி இருந்து பாதுகாக்கும். இந்த பதிவை உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரெல்லாம் தெரியுமோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் இப்போ வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.